ஹாய் வியூவர்ஸ், இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். மிக முக்கியமாக வந்து பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு மிக தகவலான ஒரு விஷயம். அரசு பள்ளிகளில் பணியாளர் நியமனத்தின் போது சரண் செய்யப்பட்ட பணிகளை மீண்டும் பதிவு செய்யக்கூடாது என்று தொடக்கக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தொடக்கக்கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட கல்விகளுக்கு சுற்றறிக்கை அறிவிக்கப்பட்டது. அதாவது இப்போ ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வேக்கண்ட்டு, அது ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா அந்த பணியிடங்களை வந்து சரண் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க. புதுசாக பணியிடங்களை உருவாக்கிக்கலாம். ப்ளஸ் என்ன அப்படின்னா ஆல்ரெடி இருந்த பணிகளை வந்து சரண் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி சரண் பண்ண பணியிடங்களை வந்து அவங்க வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடப்பு கல்வியாண்டில் 2024-25 ஆகஸ்ட் 1, ஓகே, அதாவது இந்த வருஷம் ஆகஸ்ட் 1 நிலவரப்படி பள்ளியில் மாணவர்களை இளநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிகளை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதற்கான வழிகாட்டுதல்களை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தகவல். இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணிகளையும் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஓகேவா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பட்டதாரிகளை தான் வந்து ஃபில் ஆக போகிறோம். ஸோ அதுக்கான கவுன்சிலிங்க்கு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதன்படி தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழியில் பயிலும் மாணவர்களை தனித்தனியாக கணக்கிட்டு வகுப்பு வாரியாக பணி நியமனம் செய்ய வேண்டும். ஓகேவா? தனித்தனியா இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம். பொது தொகுப்பு சரண் செய்யப்படும் பணிகளை மீண்டும் கணக்கில் கொண்டு வரக்கூடாது. அதாவது சரண் பண்ணாத மீண்டும் கணக்கில் கொண்டு வரக்கூடாது. மேலும் உபரி ஆசிரியர்களில் உபரி மற்றும் கூடுதல் தேவை பணிகளை என சரியாக கணக்கிட்டு விவரங்களை பதிவேற்று செய்ய வேண்டும். உபரி ஆசிரியர்கள் உபரி மற்றும் கூடுதல் தேவையுள்ள பணிகளை இப்போ வந்து ஆகஸ்ட் 1 நிலவரப்படி, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மாணவர் எண்ணிக்கை எது சந்தேகம் இருப்பின் வட்டார கல்வி அலுவலர்கள் நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும். இது தவிர எமிஸ் தளத்தில் பதிவிடப்படும் தகவல் தவறானது இருப்பின் சம்பந்தப்பட்ட அலுவலர் பொறுப்பேற்க நேரிடும். ஓகேவா? ஸோ அதில் வந்து கொடுக்குற இன்ஃபர்மேஷன் மிஸ்டேக் அப்படின்னா அந்தந்த பிளாக்ல இருக்க ஆஃபீஸ் தான் நம்ம அதுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கும். ஸோ இது வந்து கூடுதல் கவனத்துடன் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் அப்படின்றது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம். ஆகஸ்ட் 1 நிலவரப்படி கொடுக்க சொல்லியிருக்காங்க. பிளஸ் கூடுதல் கவனத்துடன் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் அப்படின்றது இன்னொரு பாயிண்ட். ஓகேவா? ஸோ இந்த வழிகாட்டுதலை பின்பற்றி ஆசிரியர் பணி நியமனம் செய்த விவரங்களை மிக விரைவில் வந்து இயக்குநருக்கு வந்து அனுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு தகவல் வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது முக்கியமா வந்து பட்டத்தாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். இது ஆகஸ்ட் 1 நிலவரப்படி அவங்க இந்த மந்த்துக்குரியதுதான். இது மிக விரைவில் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக வந்து இது ஒரு 2 ஆர் 3 டேஸ்க்கு முன்னாடி வந்த ஒரு அப்டேட் தான். நம்ம லேட்டாக தான் இதை நம்ம சொல்றோம் நம்மளோட சேனல்ல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து சரண் பண்ண வேக்கண்ட்டை வந்து அவங்க ரினியூ பண்ணக்கூடாது. புதுசாக பணியிடங்களை தோற்றுவிச்சிருக்கலாம். உபரி மற்றும் மற்ற பணியிடங்கள் எவ்வளோ இருக்கிறதோ கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் வணக்கம். Thanks for.